மாடுகள் வளர்த்தனா இப்போ ஒரு மாடு வளர்த்தனா 10,000 வரும், 2 மாடு வளர்த்தனா 20,000 வரும். வருங்க, நான் இல்லைன்னு எப்பயுமே சொல்ல மாட்டேன். அன்றிலையும் சரி இன்னைக்கும் சரி, என்னைக்கா இருந்தாலும் அது இன்கம்ன்றது வரும். அது நிரந்தரமாக வரும்னு கேட்டால் ஒரு கொஷின் மார்க்கு. என்னென்ன ரீசனால அப்படி வர இன்கம் தடைபடுது, அது வராமல் அந்த ரீசன்ஸ் ஏற்படாமல் பண்ணால் நம்ம என்ன பண்ணணும்? அதேமாதிரி நம்ம பண்ணையை வந்து நீண்ட காலத்துக்கு எடுத்துகிட்டு போகணும்னா, இப்போ உதாரணத்துக்கு 5 மாடு வாங்குறதுன்னா ஓகே, இன்னொரு 5 மாடு வாங்கினாதான் பண்ண லாபத்தில் வருமா, இல்லை இருக்கிற 5 மாடை வச்சு எப்படி லாபத்தில் எடுத்து போகிறது? இது மாதிரி சில சில கேள்விகளுக்கு பார்த்தீங்கன்னா நான் பதிலளிக்கிற பதிவாக தான் இருக்கும். அதே மாதிரி மாட்டுப்பண்ணையில நஷ்டம் ஏற்படக்கூடிய இடமும் அதிகமாக இருக்குது. அது எந்தெந்த மாதிரி இடம், அதுலேருந்து எப்படி தப்பிக்கலான்றதுக்கும் நிறைய ஷார்ட்கட் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அப்படியே ஒரு லைக்கை போட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. அனைவருக்கும் வணக்கம். This is professional உழவன், நான் உங்கள் வேலவன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எதை பற்றி பார்க்க போறீங்கன்னா, ஒரு மாடு வாங்கினா சாலிடாக 10,000 வருமானு கேட்டால் வருங்க, நான் இல்லைன்னே சொல்ல மாட்டேன். அது நிரந்தரமாக வருமானு கேட்டால் தான் யாராலையும் கேரண்டி தர முடியாது. ஓகேங்களா? அது என்ன ரீசன் அப்படின்னு பார்க்க போனீங்கன்னா, ஒரு மாடு HF மாட்டோட பால் கறக்கக்கூடிய காலகட்டம்னு பார்த்தீங்கன்னா 6 மாதம் தான். அந்த 6 மாதத்துக்கு அப்புறம் அந்த பால் இருக்குமான்னு கேட்டால் குறைய வாய்ப்பு அதிகம் உண்டு, சினை ஊசி போட்டதுக்கப்புறம். ஓகேங்க, இப்போ ஸ்டார்டிங்கில் நீங்கள் 5 மாடு வளர்த்தினாலும் சரி, 10 மாடு வளர்த்தினாலும் சரி, மெயினாக இருக்க வேண்டியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபுட்டு, உணவுங்க. மாட்டுக்கு அடிப்படை தேவையே உணவு மட்டும்தான். அந்த உணவு இல்லைனா தான் நம்ம அதிகமாக லாஸ் ஆகி நிற்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா அது ஒன்று தான். மாடு வாங்குறது ஈஸி, பால் கறந்து ஊற்றுறது ஈஸி, இது எல்லா வேலையுமே மிக மிக எளிமைதாங்க. ஆனால் அதுக்கு கரெக்டாக பசுந்தீவனத்தை கொடுத்து நம்ம மாட்டை மெயின்டைன் பண்ணிட்டு வரத்தாங்க ரொம்ப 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 கஷ்டம் இப்போ இருக்கிற காலகட்டத்தில். என்னப்பா ரீசன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ இதுக்கு 2 மாதத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பனிக்காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. மாட்டுக்கு ஃபுல்லாகவே பசுந்தீவன பற்றாக்குறை வந்திருக்கும். என்ன ரீசன்னா, இந்த தீவனத்தட்டு ஃபுல்லாக வளர்ந்துருக்காது. அதனால எல்லாருமே நம்ம இந்த மக்காச்சோள தட்டை போய் தேடி இருப்போம். அந்த நேரத்தில் நம்ம வயல் இருந்திருக்காது, வயல் ஃபுல்லாக தீவனத்தட்டாக இருக்கும். ஒரே நேரத்தில் அது மாதிரி டிமாண்ட் வரும்போது பார்த்தீங்கன்னா மாட்டிக்குவோம். அதெல்லாம் முன்கூட்டியே கணிச்சு நம்ம பசுந்தீவனத்தை மெயின்டைன் பண்ணால் மட்டும்தான் அந்த பண்ணையில் லாபம்ன்றது இருக்கும். ஏன்னா நீங்கள் திடீர்னு என்கிட்ட தீவனம் இல்லை, நான் வைக்கோல் வாங்குறேன் அப்படின்னு போனீங்கன்னா அந்த டைமில் இப்பயே பார்த்தீங்கன்னா ரீசெண்ட் டேஸில் 240 ரூபா நாமளே லாஸ்ட் டைம் இறக்கியிருக்கோம். நம்மக்கிட்ட 3 மாடு 3 கன்றுக்குட்டி இருக்குங்க. அந்த பதிவு பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ணுறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா பழைய பதிவு தான். ஓகேங்களா? சரி, இது வந்து அப்டேட்டட் வெர்ஷனாக இருக்கணுன்றதுக்காக பழைய பதிவே நான் யூஸ் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பசுந்தீவனம் உலர் தீவனம் முக்கியமான ரோல் மேக் பண்ணுது எப்பயுமே. நம்ம பக்கம் ஒரு வழக்கம் இருக்குங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பசுந்தீவனத்தை விலைக்கு வாங்கி போடுறது. இந்த டைம்ல பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கியிருப்பாங்க. நாமளே பார்த்தீங்கன்னா இத்தனை வருஷம் வாங்கிட்டு தான் இருந்தோம். ஏன்னா மாடுகள் அதிகமாக இருந்தனால. இப்போ போயிட்டு ஒரு சரகு அப்படின்னு வாங்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு தட்டு 3 ரூபா அந்த ரேஞ்சுக்கு கொடுத்துட்றாங்க. ஒரு வயலுன்னு முடிச்சும் போது 15,000 20,000 வந்துடுது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மாட்டு பண்ணையில் ஒரு 5 மாடு வச்சிருக்கவங்களோட 10 நாள் பால் காசு அப்படியே கொடுத்து பசுத்தீவனம் வாங்கிக்கிறாங்க. அப்படி வாங்கும்போது அது எத்தனை நாள் அது மாதிரி வாங்கிட்டு இருக்க முடியும்? ஏன்னா நம்ம லாங் டைமுக்கு ஒரு பண்ணையை லாபமாக எடுத்துகிட்டு போகணுமா, எதுவுமே வெளியில தான் வாங்கக்கூடாது அடர் தீவனத்தை தவிர. ஏன்னா நம்ம அடர் தீவனமே ஆல்ரெடி வெளியே தான் வாங்கிட்டு இருக்கோம். அது ஒரு ஃபிக்ஸ்டு ரேட் கிடையாது, விலை அதிகமாக தான் போயிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது நம்ம பசு தீவனத்தையும் வெளியே போகும்போது நம்மளோட லாபம் முழுமையாகவே குறையும். மாட்டுப்பண்ணையில லாபமே பாதிக்கு பாதி தான். அது நம்மளுக்கு கட்டாகும் போது அங்கே ஒன்றுமே கிடையாது. நீங்கள் வேணா பாருங்க, எத்தனை பேர் மாட்டுப்பண்ணையை வச்சு நான் கார் வாங்கினேன், வீடு வாங்கினேன், பங்களா வாங்கினேன் என்ன சொல்லியிருக்காங்களா பாருங்க. ஆனால் அதே ஒரு மாடை வச்சு நான் ஒரு மாட்டுப்பண்ணையை வச்சு இல்லைப்பா நான் லாஸ் ஆகிட்டேன், எனக்கு இவ்வளோ முதல் போயிடுச்சு அப்படின்னு சொன்னவங்க ரொம்ப ரொம்ப மெஜாரிட்டியாக இருக்காங்க. இப்போ அதிகமாக பார்த்தீங்கன்னா ஒரு படித்து வேலையில் இருக்கவங்க மாடு வளர்த்துனவங்க மட்டும்தான் எனக்கு லாபம் இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு தாட்டில் வருவாங்க. ஒரு 2 மாடு 3 மாடுன்றது மிடில் கிளாஸுக்கு உண்மையாக சொன்னால் ஒரு நல்ல வருமானம் தான் மாட்டை வச்சு. அதே நான் பெரிய அளவில் வளர்த்தி பெரிய ஆளாக போகிறேன் அப்படின்னு சொன்னவங்க மோஸ்ட்லி லாஸ் ஆகக்கூடிய இடம் ஒரு சில இடமா தான் இருக்குது. 20 மாடு வரைக்கும் நாமளே வச்சு வளர்த்திட்டு உங்களுக்கே தெரியாதது ஒன்றும் கிடையாது. ஏன்னா 500 பதிவுகள் இருக்கும். நீ திருப்பி திருப்பி பார்த்தாலும் அந்த வீடியோ இன்னைக்கு வரைக்குமே பார்த்தீங்கன்னா எனக்கு கமெண்ட்ஸ் வந்துட்டு தான் இருக்கு. ப்ரோ எப்படி ப்ரோ செனமாடு பார்த்து வாங்குறது, தலசக்கட்டை எப்படி பார்த்து வாங்குறது, இது மாதிரி நிறைய விஷயத்தை கேட்டுட்டு தான் இருக்கீங்க. அதுக்கு எல்லாமே பதிவு இதுக்கு மேலே கட்டாயமாக வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா பசுதீவனத்தில் விட்டேன். பசுதீவனத்தோட இம்பார்ட்டன்ஸ் அதை எப்படி கரெக்டாக வச்சுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வயலில் மாட்டுக்கு அந்த கெப்பாசிட்டி இருந்தால் அவன் வாங்குங்க, இல்லைன்னா வாங்கவே வாங்காதீங்க, இருக்கிறத சொல்லிடுறேன். அடுத்து உலர்த்தியோட முதற்கொண்டு போயிட்டு வெளியில் வாங்காதீங்க. ஏன்னா அது விற்கிற விலைக்கே நீங்கள் ஊற்றுற பாலுக்கு ஒன்றுமே வராது ஊற்றுனீங்கன்னா. ஏன்னா லாபம் முழுசாக குறைக்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா உலர்த்தியோட பசுதியோட வெளியில தான் வாங்குறது, அடர்த்தியோட வெளியில இருந்து தான் வாங்கி ஆகணும். அது எப்படி வாங்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாட்டுக்கு பால் கறக்கிறதுக்கு பசுதியோட மட்டும் இருந்தா போதுமான்னு கேட்டால் கட்டாயமாக கிடையாது. பசுதியோடத்தை மட்டும் போட்டிங்கன்னா மாடு பால் கறக்குமான்னு கேட்டிங்கன்னா வாய்ப்பே கிடையாது. முக்கால்வாசி ஒரு கால் பாகம் மட்டும்தான். ஏன்னா அந்த பசுதீவனம் என்பது மாட்டோட பசியையும் போக்கி அதே இடத்துல பாலுக்கு ஒரு சிறிதளவு தான் உதவும். நீங்கள் கொடுக்கக்கூடிய அடர்த்தியோடத்துல மட்டும்தான் மாடு எவ்வளோ பால் கறக்கு. இப்போ ஒன்றும் இல்லை, 1 லட்ச ரூபா போட்டு ஒரு மாடு வாங்கிட்டு வரீங்க, அந்த மாடு 20 லிட்டர் கறக்கிறதோ 10 லிட்டர் கறக்கிறதோ உங்கள் கையில தான் இருக்கு. என்ன ரீசன்னா நம்ம கொடுக்கக்கூடிய அடர்த்தியோடத்தை பொறுத்தது. அடர்த்தியோட எல்லாமே பார்த்தீங்கன்னா இங்கே இந்த தீவனம் தான் போட்டோம், எனக்கு இந்த தீவனம் தான் கரெக்டாக இருக்கும், நான் சொல்கிற தீவனத்தை நீங்கள் போடணும் அப்படின்ற மாதிரிலாம் யாராலையும் சொல்லவே முடியாது. ஏன்னா ஒரு ஒரு பகுதியில் ஒரு ஒரு விஷயங்கள் விலை கம்மியாக இருக்குது. இப்போ திருப்பூர் பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா பருத்தி விதை விலை கம்மியாக இருக்கும், இந்த சைடு அதிகமாக இருக்கும். இது மாதிரி இருக்கும்போது எல்லா ஊர் சைடும் எல்லா பொருளும் ஒரு விலையில் இருக்காது. அதனால் அவங்க ஊர் சைடு எது கம்மியாக இருக்கோ அதை கொஞ்சம் அதிகமாக போட்டுட்டு விலை அதிகமாக இருக்கிறத குறைச்சி போடுங்க, லாபமாக இருக்கும். ஒன்று கிழங்கு திப்பி பீர் பூசா, இது கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. ஏன்னா கொஞ்சம் விலை கம்மியாக இருக்குது. நம்ம ஓடா போய் பல்காக வாங்கிட்டு வரும்போது விலை கம்மியாக இருக்கும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அதிகமான அளவில் கடை மாதிரியே போட்டு விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால நம்மளுக்கு லாசஸ் அதிகமாக ஆகக்கூடும், சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடுத்தபடியாக பண்ணையில் லாஸ் ஆகக்கூடாதுன்னா நோய் மேலாண்மைங்க. இதை பற்றி நம்ம கண்டிப்பாக மெயின்டெனன்ஸ் பண்ணி தான் ஆகணும். அதில் என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த மடிவிக்கு வராமல் பார்த்துக்கணும். அடுத்து செனை பிடிக்கிறதுலாம் மாடுகளை கவனமாக வச்சுக்கோங்க. என்றைக்குமே பண்ணை லாஸ் ஆகிறதுக்கு முக்கியமான ஒரு இடமா இருக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா செனை பிடிக்கிறது தான். அதை கொஞ்சம் கவனமாக நம்ம பார்த்துக்கணும். செனை பிடிக்கிறதுல முக்கியமான ஒரு ரோல் மேக் பண்ணுறதுன்னா அடர் தீவனம். நம்ம கொடுக்கக்கூடிய அடர் தீவனம் பாலுக்காக ஆசைப்பட்டு ஒரு சில தீவனங்கள் அந்த அரிசி அது மாதிரி விஷயத்தை கலந்து போட்டாங்கன்னா கண்டிப்பாக மாடு செனை பிடிக்க வாய்ப்பே கிடையாது. அரிசி மாட்டுக்கு கொடுக்காதீங்க, நான் ஒரே வார்த்தை சொல்லுவேன். ஆனால் மெஜாரிட்டியாக நம்ம சைடு பார்த்த வரைக்கும் இந்த அரிசி கஞ்சி காசி ஊற்றுறது, கூழ் போடுறது, இது மாதிரி விஷயத்தால மட்டும்தான் இந்த சைடில் இருக்கிற பண்ணைகள் ஓரளவு பால் கறக்குது. கடைசியில் மாடு செனை பிடிக்காம 20,000 கொடுத்துட்டு போகிறாங்க. ஓகேங்க, இந்த பதிவு எனக்கு தெரிஞ்சு பயனுள்ள வகையில் இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். இதில் எதனா டவுட் இருந்தால் கேளுங்க. இதுலேருந்து நம்ம கொஷின் எடுத்து, ஏன்னா மெஜாரிட்டியாக ஒரு பண்ணைக்கு என்னென்ன வேணும் வேணான்றதை அதில் பேசியிருப்பேன். ஓவராலாக இதுலேயே இதுக்கு மேலே செப்பரேட்டாக ஒரு ஒரு தலைப்பிலும் நான் தெளிவாக ரிசர்ச் பண்ணி முடிஞ்சால் நான் சந்தைக்கு போய் கூட வீடியோ எடுத்து போகிறேன். ஓகேங்க, இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.